எம்ஜிஆர் மறக்க முடியுமாங்களா? எம்ஜிஆர் தான் புரட்சி தலைவர், புரட்சி திலகம்.
தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்துக்கு மூலதன பொருளே எங்க ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான், வேற யாருமே கிடையாது.
அவர் இருந்தா இந்த ரோட்ல இந்த ஜனம் இப்படி இருக்காது, மக்களுக்கு நல்லது செய்வார்.
இப்ப எம்ஜிஆர் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்குமே? நகை விலை ஏறினு போதே.
அப்பனோ எங்களுக்கு அப்பனோட அவரு தான் ரொம்ப பிடிக்குமே.
எம்ஜிஆருடைய திட்டங்கள் தான் அம்மா செயல்படுத்தினாங்க. அம்மாவுடைய திட்டங்கள் தான் இன்னைக்கு எடப்பாடியார் செயல்படுத்திருக்காரு.
இப்போ இருந்திருந்தா நாடு நல்லா செழிப்பாக இருந்திருக்குமே, இந்த மாதிரிலாம் இருக்காது.
அஞ்சு மூணு நாலுன்னு ஒரு அஞ்சு ஆதிக்கம், நாலு ஆதிக்கம், மூணு ஆதிக்கம் இருந்த இடத்துல இன்னைக்கு தனி ஆதிக்கமா உக்காஞ்சி காமிச்சிருக்காரு அண்ணன் எடப்பாடியார்.
அவரை மாதிரி இனி யாரும் வரப்போறது.
எம்ஜிஆர் வந்து அந்த கூட்டத்தில் போயிட்டு உன் தலையை தொட்டாரு, கை வச்சு அவர் தொட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து அவரோட பிளெஸிங் என்றைக்குமே இருக்கு.
ஆண்டவன் அவருக்கு இங்க கொடுத்து வைக்கல, போயிட்டாரு. இதுக்கப்புறம் நான் என்னத்தை சொல்லுது?
நான் ஏன் பிறந்தேன் இது மாதிரி அவர் பாட்டு படம் பார்த்தா ஆய்தான் வருவேன்.
எம்ஜிஆர்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
அவர் நடிச்ச படம் ஞாபகம் வரும். அவர் எங்களுக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ஏன்னா அவர் அவர் செஞ்ச சாதனைங்க, இந்த இந்த சத்துணவு இது வந்தது அவரால் தான் வந்தது. அவரால் தான் இன்னைக்கு ஸ்கூல்ல இன்னமும் அதை தொடர்ந்து வ- வழி நடத்திட்டு வராங்க.
எம்ஜிஆர்னு சொன்னால் அவர் நடித்த படத்தில் நிறைய நிறைய நடிச்சிருக்கிறார். சின்ன வயசுலேருந்து நான் பார்த்து ஐம்பத்தாறு வயசுலேருந்து படம் பார்த்துக்கிறேன். அவர் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஆட்சிக்கு வந்தால் நல்லா செய்வாருன்னு அதுவும் பிடிக்கும். அதே மாதிரி செஞ்சார், நன்மை செஞ்சார், எல்லாருக்கும் எந்த ஒரு குறையில்லாத வச்சார். அவரை மாதிரி இனி யாரும் வரப்போகிறது. எம்ஜிஆர்னு சொன்னால் என்ன ஞாபகம் வருதுன்னா எங்கள் அப்பா ஞாபகம் வரும். எங்கள் அப்பா ஞாபகம் தான் எனக்கு வரும். எதனாலன்னா எங்கள் அப்பா பக்கா எம்ஜிஆர் கட்சிக்காரரு.
மதிய சத்துணவு திட்டம், பல திட்டங்கள் எம்ஜிஆருடைய இது பாரத ரத்னா, அது மாதிரி எம்ஜிஆர் பல திட்டங்கள் நமக்கு.
எம்ஜிஆர்னு சொன்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கு உணவு இது முட்டை அதெல்லாம் போடுவார், நல்லது செய்வார், வீடு வீடு குத்துக்கிறாரு.
படங்க நான் அவர் பண்ண நல்லது ஞாபகம் வருது. அவரை பார்த்தா ஒரு ஆசையாக இருக்கும் எங்களுக்கு. நல்லா பார்ப்போம் எம்ஜிஆர் படங்க, இன்னமும் பார்ப்போம்.
எம்ஜிஆர் மறக்க முடியுமாங்களா? எம்ஜிஆர் தான் புரட்சி தலைவர், புரட்சி திலகம். எல்லாருக்குமே ஏழைங்களுக்கு உதவி பண்ணவர் அவர் தான். முன்மா இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவரோட பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து எல்லாருக்குமே குருநாதர்.
எம்ஜிஆருன்னொடனே இந்த மக்கள் திலகம், மக்கள் திலகம், மக்கள் ஏழைங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணியிருக்காரு, ஒரு ஆள் விடாமல்.
ஐயா கொண்டு வந்த திட்டங்கள் பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டம், ஏழை பாமரனுக்கு ரிக்ஷா ஓட்டுற அந்த தொழிலாளிகளுக்கு மழை கோட்டு கொடுத்தது, ரிக்ஷா கொடுத்தது, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுத்தது, தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்துக்கு மூலதன பொருளே எங்கள் ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான், வேற யாருமே கிடையாது. ஏழைகளின் இதய சிம்மாசனத்துல இதயத்துல சிம்மாசனம் போட்டு இன்னி வரைக்கும் நாற்பது வருஷமோ முப்பத்தஞ்சு வருஷமோ நான் நாற்பத்தஞ்சு வருஷமோ எனக்கு தெரியல, ஆனா இன்னி வரைக்கும் தெய்வமா வாயிறது எங்க ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.
அவர் இருந்தா இந்த ரோட்ல இந்த ஜனம் இப்படி இருக்காது. மக்களுக்கு நல்லது செய்வார். நான் ஜாதி பேதம் இதெல்லாம் பார்க்க மாட்டார். ஏதோ ஒரு ஆபத்துன்னா உடனே வந்து தாங்குவார். நினைத்ததை செய்வார், நினைத்ததை முடிப்பவர் எங்க தலைவர். இப்ப இல்லை, நாங்க வந்து பிளாட்பாரத்தில் கஷ்டப்படுறோம்.
எம்ஜிஆர் நடித்த படங்கள்ல உங்களுக்கு எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும்?
புண்ணி புதிய பூமி, புதிய பூமி அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்தது ஒரு தாய்ப்புள். இது மொத்தம் ஒரு நிறைய படத்தில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பத்து படம் பிடிக்கும்.
எம்ஜிஆர் படம்னா குடியிருந்த கோயில் ரொம்ப பிடிக்கும்.
எல்லா படமும் பிடிக்கும். ஆயிரத்தில் ஒருவன், குடியிருந்த கோயில், ஒளி விளக்கு, நாடோடி மன்னன், எல்லா படமும் பிடிக்கும். அடிமை பெண்ணு, உலக சுற்று வாலிபன், எல்லா படமும் பிடிக்கும்.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலமென்ன புரிந்தேன், இந்த நாளும் பொழுதும் போகும் வரையில் ஏத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, நான் ஏன் பிறந்தேன். இது மாதிரி அவர் பாட்டு படம் பார்த்தா ஆயுதத்தான் வருவேன் வெளியே.
எம்ஜிஆர் இப்போ இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
எல்லா சத்துணவு முத முத கொடுத்தவர் அவர் தானம்மா. பால்வாடை சத்துணவு கொடுத்தவரே முத முத அவர் தானே தமிழ்நாட்டுக்கு. முன்ன இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கடவுளுக்கு கொடுக்கல, அவ்வளவுதான்.
எம்ஜிஆருக்கு ஏழைங்க ரொம்ப ரொம்ப செஞ்சார் உதவி. உதவின்றது தானாக வந்து செய்யும். மக்கள் எப்படி இருக்கிறாங்க ஏதா அவர் வரலனோட ஆளை விட்டு அனுப்பிச்சு பல அவர் செஞ்சார்.
அவர் இருந்தால் இன்னும் எங்களுக்கு மக்களுங்க ரொம்ப அவருக்கு ரொம்ப பாராட்டு தான் அதிகமாக இருந்திருக்கணும். அவர் அப்பனோ எங்களுக்கு அப்பனோட அவர் தான் ரொம்ப பிடிக்குமே. அந்த அளவுக்கு பிள்ளைங்களுக்கு சத்துணவு ஸ்கூல் கட்டி கொடுத்தாரு. எல்லாமே அவர் பண்ணது தானே இப்போ இப்போ எல்லாம் நடக்குது. அவர் பண்ணலன்னா பிள்ளைங்க ப படிக்க முடியுமா?
இப்போ அவர் இருந்தால், அவர் இல்லாத வயசு தானே இப்படி. அவர் இருந்தால் எப்படி இருக்கும்? நாடே கலகலத்து இருக்கும். அவர் இல்லையே, இல்லாத தான் நாங்கெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கோம். என்ன பண்ணுறது, பேஜாராக இருக்குது எங்களுக்கே.
நல்லா இருந்திருக்கும். அம்மா எம்ஜிஆருடைய திட்டங்கள் தான் அம்மா செயல்படுத்தினாங்க. அம்மாவுடைய திட்டங்களை இன்னைக்கு எடப்பாடியார் செயல்படுத்திருக்காரு. இருபத்தி ஆறில் ஆட்சி வந்தோடனே மு முழுமையாக செயல்படுத்துவார். கண்டிப்பாக இருபத்தி ஆறில் எடப்பாடியார் ஆட்சி
யார் யாரோ வராங்க, யார் யாரோ போகிறாங்க. என்ன அதை செய்கிற இதை செய்கிறேன்னு யாரு, நானே பிறந்து எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு ஒரு வீடு வாசல் கூட கொடுத்தது கிடையாது. எங்கள் அம்மா எல்லாம் இங்கே பிறந்தவங்க தான். அவங்க இதில் கூட யாரும் கொடுத்தது கிடையாது. இது இப்படி வரவங்க கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ அதுவே எங்களுக்கு சந்தேகம்தான்.
இப்போ எம்ஜிஆர் இருந்தா வேந்து பார்த்துருப்பார், நம்ம கட்சி தானா இது, இவ்வளோ கட்டுக்கோப்பா ஒரு தனி ம ஒரு அஞ் அஞ்சு மூணு நாலுன்னு ஒரு அஞ்சு ஆதிக்கம் நாலு ஆதிக்கம் மூணு ஆதிக்கம் இருந்த இடத்துல இன்னைக்கு தனி ஆதிக்கமா உக்காஞ்சி காமிச்சிருக்காரு அண்ணன் எடப்பாடியார். அவரோட செல்வாக்கை பார்த்துருந்தாருன்னா கண்டிப்பா வியந்து போயிருப்பார். இது நிதர்சனமான உண்மை.
இப்போ இருந்திருந்தா நாடு நல்லா செழிப்பாக இருந்திருக்குமே. இந்த மாதிரிலாம் இருக்காதே. மக்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தாலேக்கு அந்த இடத்துல வந்து அவர் வர முடியுமா பார்க்க முடியாகாட்டி அவருக்கு பின்னால் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அவரை விட்டு கண்காணிக்க சொல்லிட்டு ஒரு வண்டியில் உட்காந்து கண்காணிப்பார். டிவி போட்டு இவன் என்ன சொல்கிறான், என்ன செய்கிறான், அவங்க என்ன சொல்கிறாங்க, அவரை பற்றி தவறாக சொல்கிறதா இருந்தாலேக்கு நேரம் டைரெக்டாக வந்துடுவார். அப்படியாப்பட்ட ஒரு மனிதர்.
இப்போ எம்ஜிஆர் இருந்தாருன்னா உண்மையா சொல்றேன், அன்னைக்கு வந்து எந்த ஒரு பொருளாதாரமும் எந்த ஒரு நாட்டுல வளர்ச்சி இல்லாத போதே அவ்வளோ பண்ணாங்க. இன்னைக்கு டெக்னாலஜிலாம் எவ்வளோ வளர்ந்துருக்குது. இன்னைக்கு மட்டும் இருந்தாங்கன்னா அடுத்த சிங்கப்பூர்னு சொல்றாங்க, மலேசியன்னு சொல்றாங்க, கனடான்னு சொல்றாங்க, யூஎஸ்ஏன்னு சொல்றாங்க. அந்த நாடெல்லாம் வந்து நம்ம நாடு மாதிரி. அவங்க அங்க இருக்கவங்கள ஃபாரின்ல இருக்கவங்க கூட நான் சென்னை போய் ஒர்க் பண்ண போறேன், தமிழ்நாட்டுல போய் ஒர்க் பண்ண போறேன்னு சொல்லி ஃபாரின் இருக்கவங்க நம்ம எப்படி ஃபாரின் போனா ஒரு பெரிய விஷயமா சொல்றோமோ, இன்னைக்கு எம்ஜிஆர் சார் மட்டும் இருந்தாங்கன்னா அவர் கண்டிப்பா இன்னைக்கு வந்து நம்ம மற்ற நாடெல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாமே இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பாமர மக்கள்லாம் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு ரீச்ல இருந்திருப்பாங்க.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பிறந்தேன். எண்பத்தி ரெண்டுல பிறந்து எண்பத்தி ஏழுல எனக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசு இருக்கும். எங்கள் அப்பா என்னை தோள் அவர் தோளில் உட்கார வச்சுக்கின்னு கோயிலுக்கு சாமி பார்க்க போகணும்டா வாடா சீக்கிரன்னாரு. நான் சாமினவோ நம்ம கும்பிட்ற சாமி ஏதோ பெரிய பாளையத்தம்மா முருகர் அப்படி தான் நினச்சேன். ஆனால் உலகமே வேந்து பார்த்த ஒரு சாமி எங்கள் ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் மரணிச்சு நின்ற அந்த கோவில் தான் எங்கள் அப்பா காட்டின முதல் தெய்வம்.
எம்ஜிஆர் இறந்துட்டேன்னு சொன்னோமா, நான் இப்போ சின்ன பையன் தான் நீங்க சொன்ன மாதிரி. அப்போ உண்மையான படத்துல தான் பார்த்துருக்கோம். ஆனா இறந்துட்டேன்னு சொன்ன போனா நாடே அழுவுது, நாடே அழுவுது. எங்க போனாலும் வந்து அவங்க படத்தை வச்சுட்டு எந்த தெருவில் சுத்துனா, எந்த நம்ம தெருவில் குழந்தை விளையாட விளையாட்டுக்கு விளையாட்டுக்குன்னா தெருவில் போய் விளையாடலாம் சுத்தினா கூட எல்லா இடத்துலயும் வந்து அவருடைய போட்டோ தான். அந்த ஒரு தெருவில் போட்டோ இல்லாத இடமே கிடையாது.
எங்களுக்கு ரொம்ப எங்கள் அப்பாலேருந்து எங்கள் அம்மா வரைக்கும் எம்ஜிஆர்னா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அப்போலேருந்து அவர் என்னைக்கு நினைவு அவர் செத்தாரோ அன்னைக்கே இன்னமும் அவர் எங்கள் மனசில் குடிக்கொண்டு இருக்கிறார். அது போதும், வேற ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை.
இப்போல்லாம் வந்துட்டு புது புதுசாக வந்து அது செய்கிறேன் இது செய்கிறேன்னாங்க, அதெல்லாம் சும்மா. உண்மையில மக்களுக்காக உழைச்சவர், மக்களுக்காக தானம் பண்ணவர், மக்களுக்காக வாழ்ந்தவர். அவரை பற்றி யாரும் எதுவும் சொன்னாலும் முடியாது.
இன்னை வரைக்கும் மக்கள் எல்லாருமே ப ஃபோட்டோ பாக்கெட்டில் வச்சுட்டு தான் இருக்காங்க. எம்ஜிஆருடைய மா எல்லா நினைவு நாளும் பிறந்த நாளும் எல்லாமே கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அதிமுக மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் எம்ஜிஆர் உண்மையாக போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய போட்டுதலுடைய தான் செயல்பட்டு இருக்காங்க.
எங்கள் சித்தப்பா கல்யாணத்துக்கு எங்கள் சித்தப்பாவோட கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா கூட்டின்னு போகிறாங்க. குழந்தைங்கெல்லாம் தூக்கிட்டு போய் எம்ஜிஆர் பிளஸ் பண்ணுறாரு. அதில் எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, எங்கள் அம்மா கூட இருந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் குழந்தைய திரும்ப எம்ஜிஆர் கிட்ட காட்டு, எம்ஜிஆர் வந்து பிளஸ் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் போயிட்டு எம்ஜிஆர், எங்கள் அம்மா இன்னும் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வந்து அந்த கூட்டத்தில் போயிட்டு உன் தலையை தொட்டாரு, கை வச்சு அவர் தொட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அவரோட பிளெஸ்ஸிங் என்றைக்குமே இருக்கு. என்னன்னா அவர் சாதாரண தொட்டதுக்கே வந்து ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது. அவர் மட்டும் இருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
என்னடா உனக்கு கஷ்டம்? ஐயா எனக்கு இதை மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியா, சரி போ, நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்கிறேன் போ, அவங்க செய்வா. அதே மாதிரி தான் அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தார். கடைசியில் வந்து ஆண்டவன் அவருக்கு இங்கே கொடுத்து வைக்கல, போயிட்டாரு. இதுக்கப்புறம் நான் என்னத்தை சொல்றது? சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையேங்க. அதுதான்.
அதிமுகவோட ஒரு மிகப்பெரிய தூணா வந்திருக்கிறார் எங்க அண்ணன் எடப்பாடியார். அவரை என்னைக்குமே மறக்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி பத்த பத்தொம்போதுல கொரோனா, அந்த கொரோனா காலகட்டத்துல உண்மையிலே ஒரு என்ன சொல்றது, ஒரு தெய்வத்துக்கு ஈடான செயல் செய்தார். எல்லாருக்கும் அன்னதானம், மூணு வேளையும் அம்மா உணவகத்துல அன்னதானம். அந்த அன்னதானத்தை கேடு கட்ட ஆட்சி வந்து இன்னைக்கு ரொம்ப அராஜகம் பண்ணி அது இல்லாம பண்ணணுன்ற ஒரு ஐடியால இருக்கிறாங்க. அவங்க சத்தியமா சொல்றேன், இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அந்த ஒரு ம மகான் கொண்டு வந்த திட்டம் இரநூறு வார்டு இல்லை, தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்த உலகம் முழுக்க பேசணும் இந்த திட்டத்தை, அம்மா உணவகம் திட்டத்தை. ஏன்னா எங்க அம்மா புரட்சி தலைவர் வந்து ஈடு இணையில்லா தெய்வம். அந்த தெய்வத்தோட குரல் இவர் மூலயமா இன்னும் ஒலிக்கணும், ஒலிக்கணும், ஒலிக்கணும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.